பேசாமல் இருந்தாலும் அதிகமாக பேசுவது நம் நினைவுகள்தான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலம் அன்னையின் திருத்தலத்திற்கு பாத யாத்திரையாக பல்வேறு வேண்டுதல்களோடு நாம் வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இதை நான் சொல்கிறது தப்பு தான், இருந்தாலும் சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அதிகமாக ஆளுகை செய்வது எது என்றால், நாம் பேசுகிற பேச்சை விட நாம் எண்ணுகின்ற எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள், இதுதான் நம்மை அதிகமாக ஆண்டு கொண்டிருக்கிறது. இதனால தான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு என்று. நாம் எப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். என்றது ஒன்று, வாழ்க்கை போகிறது ஒன்றுன்னா ரெண்டும் ரெண்டு திசையில் போகாது. இது ரெண்டும் ஒன்றோடு சேர்ந்திருக்கும். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு நாளைக்கு 70,000 எண்ணங்கள் நம்மளுடைய எண்ணத்தில் தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சிலது வருது, சிலது இருக்குது, சிலது வந்த மாதிரி போகுது, வந்தது தெரியாமல் போகுது. ஆனாலும் சாகிற வரையில் சில நினைவுகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அப்படி நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுது பக்குவப்படுத்தப்படுகிறதோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையும் செழிப்பாக பக்குவப்படும். முன்னுரையிலே தந்தை சொன்ன மாதிரி சிந்திக்கின்ற பொழுது நாம் சரியானதை சிந்தித்து செயல்பட்டு விட்டோம் என்று சொன்னால், நம் எண்ணங்கள் உயர்ந்து விட்டது என்று சொன்னால் நம் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே செல்லும். அப்படி யோசித்து கொண்டிருக்கிற பொழுதுதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி ஒன்று வந்துச்சு. தவசு காலத்தில் ஒவ்வொரு முறையும் எல்லா வெள்ளிக்கிழமையும் சில பங்குகளில் எல்லா நாளும் குறைந்தபட்சம் சுருக்கமான சிலுவை பாதையாவது செய்கிறது உண்டு. அந்த சிலுவை பாதையில் ஸ்தலங்களில் கடந்து போகிற பொழுதெல்லாம் அடிக்கடி மனசுல தோணுச்சு, இயேசுநாதர் சாமி என்ன நினைச்சிருப்பார்? ஒரு பாட்டு ஒன்று உண்டு, என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா, என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. ஒரு 4 உதாரணங்களை எடுத்து பார்க்கிறேன். ஒன்று, உடம்புல வேர்வை வெளியில வந்தாலே நம்மளால தாங்கிக்க முடியறதில்லை. கையில் கிடைச்சதெல்லாம் எடுத்து விசிறோம். அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விசிறது வேற, கையில் கிடைச்சதை எடுத்து விசிறது அது வேற, இங்கே வேர்த்தா விசிறது வேற. அதை எடுக்கிறத எடுத்து விசிறிட்டு இருக்கோம். பாட்டு அட்டையாக இருந்தாலும் சரி, அது எந்த அட்டையாக இருந்தாலும் சரி, கடைசியில் துணியாக இருந்தாலும் சரி, ஒரு வேர்வையே வெளிவருகிற பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஆனால் வேர்வையோடு இரத்தமும் கலந்து இரத்த வேர்வை வேர்த்து கொண்டிருக்கிறது கெஸ்தமனி தோட்டத்தில். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த கெஸ்தமனியில் இரத்த வேர்வை வேர்த்து கொண்டிருக்கும் பொழுது தன்னோடு இருந்த சீடர்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன நினைச்சு பார்த்திருப்பார்? அதான் தோணுது, என்ன நினைத்தாரோ, என்ன நினைச்சிருப்பாரோ அப்படின்னு. இன்னொரு உதாரணம் தோன்றது, அதே லூக்கா நற்செய்தி 22:48. எல்லா பணப்பொறுப்பையும் மொத்தமாக கொடுத்து வச்சிருந்தது யூதாசுகிட்ட. பணப்பை வச்சிருந்தது யூதாஸ். பொருளாதார நிபுணராக மாற்றி இருக்கிறார். எல்லாவற்றையும் பொருளை எல்லாம் பணத்தை எல்லாம் வச்சிருந்து அதை பங்கிட்டு செலவிட்டு கொண்டிருந்தவர் யூதாஸ். ஒரு 30 வெள்ளிக்காசுக்கு என்ன காட்டி கொடுத்துட்டியே, 30 வெள்ளிக்காசுக்கு என்னை காட்டி கொடுத்துட்டியே அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்ப இயேசு என்ன நினைச்சு பார்த்திருப்பார்? மூன்றாவதாக ஒரு உதாரணம், மத்தேயு நற்செய்தி 26 விண்ணகத்தின் திறவுகோலை பெற்றுக்கொள், நீ எதெல்லாம் மண்ணகத்தில் கட்டுவாயோ அதெல்லாம் விண்ணகத்தில் கட்டப்படும், எது மண்ணகத்தில் அவிழ்ப்பாயோ விண்ணகத்தில் அவிழ்க்கப்படும், நீர் மெசியா என்று சொன்னதற்கு கிடைத்த பரிசு. இவ்வளவும் சொல்லிட்டு, என்னால் எப்பொழுதும் நான் உம்மோடு இருப்பேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் பிடிபட்ட பிற்பாடு எனக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியாது, எனக்கு அந்த ஆளை தெரியவே தெரியாது அப்படி சொன்னப்ப இயேசு என்ன நினைத்திருப்பார்? இன்னொரு உதாரணம், லூக்கா நற்செய்தி 22:60 வாசிக்கும் பொழுது இயேசு சிலுவை சுமந்து செல்கிறார். சிலுவை சுமந்து செல்லுகிற பொழுது அவரை பக்கத்தில் இருந்த படை வீரர்கள் அடிக்கிறார்கள். அடித்து உதைத்து தள்ளி கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு வரும்பொழுது கீழே விழுகிறார். எச்சிலும் இரத்தமும் ஒழுகிறது. உடல் முழுவதும் வேதனை இருக்கிறது. தான் கீழே விழ, சிலுவை மேலே விழ, அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவறி தவறி விழுந்து கொண்டிருக்கிறார். கீழே விழுந்தவர் என்ன நினைத்து கொண்டிருப்பார்? என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. இப்ப நான் பிரசங்கத்தை முடிக்கணும், உங்களுக்கெல்லாம் பசிக்குது, எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த நேரத்தில் எல்லாம் அவர் என்ன நினைத்திருப்பார்? இதே மாதிரி அமைதியா இருந்திருப்பார். இருந்திருக்கலாம், பேசாம இருந்திருக்கலாம். ஆனா ஏதாவது நினைக்காம இருந்திருக்க மாட்டார். யோவான் நற்செய்தியில அதற்கான பதில் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இப்படி வேதனைப்பட்டு துன்பப்பட்டு சிலுவை சுமந்து சாக போகிறோம் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் அவர் ஒன்றே ஒன்றைத்தான் நினைத்திருப்பார்.
யோவான், திருமுழுக்கு யோவான் சொன்னது, இதோ கடவுளின் செவரி, உலகத்தின் பாவங்களை போக்குகிறவர். அந்த எண்ணம் அவருக்கு இருக்கும். தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி இந்த மனுக்குலத்தின் பாவத்தை போக்கு, இந்த மனுகுலத்தை மீட்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, நாம் எடுக்கின்ற இந்த தவ முயற்சிகள் எல்லாம் இதற்காகத்தான். இதற்காகத்தான் அவர் பாடுபட்டார். இதற்காகத்தான் நாம் இந்த முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள், நமக்காக ஒருவர் இரத்தம் சிந்தி நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பாடுபட்டு இரத்தம் சிந்தி உயிர் நீத்தார். அவருடைய பிள்ளைகள் நாம். கொஞ்சம் நினைச்சு பார்ப்போம். நம் ஒவ்வொருடைய வாழ்வையும் நினைத்து பாருங்கள். நம்முடைய நினைவுகள், நம்முடைய எண்ணங்கள் சற்று மாற்றப்படட்டும். நம்முடைய எண்ணங்களும் நினைவுகளும் மாற்றப்படாமல் எல்லாவற்றையும் மாற்றினால் ஒன்றும் பயனில்லை, வாழ்க்கை மாறாது. அன்னு பார்த்த மேனி அழுகோலையாமல் அப்படியே இருக்கிறான்னு சொல்கிறாங்க பத்தியா, அப்படியே இருப்போம். நம் உள்ளத்தையும் எண்ணத்தையும் மாற்றும் பொழுது இந்த தவக்காலம், இன்று நாம் எடுத்திருக்கிற இந்த தவ முயற்சி, இன்று அன்னையின் திருப்பாதத்தில் வேண்டுகிற வேண்டுதல் நமக்கு மிகப்பெரிய ஆசிர்வாதமாய் அமையும். எண்ணங்கள் மாற்றப்படட்டும், வாழ்வு உயர்த்தப்படட்டும்.